ஹரி ஓம் சாய்ராம். இனிய காலை வணக்கம். எல்லோரும் எல்லா வளங்களும் பெற்று எம்பெருமான் சிவபெருமான் அருளால், பார்வதி அருளால், விநாயகரின் அருளாலும் நாம் நினைத்தபடி நினைத்த காரியங்கள் நம் கை கூட வேண்டும் என்ற எண்ணத்தில் இன்றைய காலை பொழுது வாழ்க்கையில் நாம் என்னெல்லாம் சாதிக்கப் போகிறோம் என்பதை விட என்ன சாதித்தோம் என்பதுதான் மிகவும் முக்கியம். இன்று மகா கார்த்திகை தீப திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் இந்த அற்புதமான நாள். இந்த நாளில் இந்த விடியற்காலை வேளையில் ஓம் நம சிவாய சிவாய நமக அப்படி ஒரு அந்த மூல மந்திரத்தின் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை வரக்கூடிய அந்த அற்புதமான சக்தியை பெற்று கொண்டிருக்கின்ற அத்தனை இந்த ஜீவராசிகளும், அப்படிப்பட்ட இந்த ஜீவராசிகளில் மிகவும் புனிதமாக கருதப்படும் மனித பிறவி சரீரத்தில், ஒவ்வொரு மனித பிறவின் சரீரத்திலும் சில விதிகளை எழுதி அந்த விதிக்கு தகுந்தாற்போல் தினம் தினம் சில விவரங்களை ஒவ்வொரு மானிட சரீரத்திலும் அவர்களே சிந்திக்கும் அளவிற்கு அந்த சிந்தனையை ஏற்படுத்திய எம்பெருமான் அந்த சிவனின் நாமத்தை நாம் அனுதினமும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இறைவன் நமக்கு கொடுத்த விஷயத்தை, அந்த அற்புதமான அந்த விதியை, அந்த விதி எல்லா விதிகளும் நல்ல விதி என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது ஒரு பாடம். அந்த பாடத்தில் நாம் எவ்வளவு கடினப்பட்டு அந்த கடின பாடத்தில் இந்த வாழ்கின்ற அந்த நாட்களில் நாம் என்ன மதிப்பெண் எடுக்கின்றோமோ அப்படிப்பட்ட அந்த மதிப்பெண் தான் உங்களுடைய எதிர்காலத்தின் அற்புதமான ஒரு செயல்பாடு.
உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களும் இறைவன் எதற்காக இந்த விதிகளை எழுதி வைத்திருக்கிறான், அந்த பாடங்களை மற்றவர்களுக்கு சொல்லாமல் அவரவர்கள் விதியை அவரவர்களே தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த தெரிந்து கொண்ட பிறகு நீங்கள் அந்த விதியின் பிரகாரம் மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுகின்றமே, அது சாதாரண விஷயம் அல்ல. இருந்தாலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த விதியை முடிக்கும்போது சில பேருக்கு நன்மையே அதிகமாக இருக்கும், சில பேருக்கு தீமைகளே அதிகமாக இருக்கும். நன்மைகளும் தீமைகளும் இரண்டும் ஒன்றுதான். இங்கு இந்த பூலோகத்தில் எவ்வளவு தீமைகளை அனுபவிக்கிறார்களோ அந்த தீமைகள், அந்த கஷ்டங்கள் எல்லாம் இந்த உலகத்தை விட்டு செல்லும்போது அந்த எம்பெருமான் காலடியில் நாம் இருக்கும்போது அவ்வளவு கஷ்டங்களும் இன்பங்களாக மாறுகின்றது என்பதை மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் இன்பமும் துன்பமும் மாறி மாறிதான் அவனுடைய தலைவிதியில் எழுதி வைத்திருக்கிறார்கள். இன்று நாம் இன்பப்படுகிறோம் என்று நினைக்கக்கூடாது. ஏனென்றால் எத்தனை காலம் இங்கு இன்பமாக இருக்கிறோமோ அதே அந்த இன்பம் துன்பமாக மாறும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் அந்த இன்பமும் துன்பமும் இங்கு நாம் நம் கண்ணால் பார்த்து உணர்கிறோம் என்பதை தான் பாடமாக எம்பெருமான் நமக்கு காட்சியாக கொடுத்திருக்கிறார். அந்த காட்சியில் நாம் நம்முடைய விதியை மதியால் வெல்லலாம் என்ற சான்றுக்கிணங்க நமக்கு நிறைய இஷ்ட தெய்வங்களை அவர் அந்த கலியுகத்தில் ஏற்படுத்தி அந்த கஷ்டங்களை நாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய அளவிற்கு கண்டிப்பாக பகவான் சில விஷயங்கள் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். பிறப்பும் இறப்பும் மனிதனுடைய மிகப்பெரிய விஷயம். இது நம்மிடம் இல்லை. பகவான் உன்னை ஏன் பிறக்க வைத்தார் என்பது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்கு ஒரு தாயின் கருவறை தேவைப்பட்டது, ஒரு தந்தையின் அனுக்கிரகம் தேவைப்பட்டது, அவ்வளவுதான். ஆனால் நாம் இந்த உலகத்தில் பிறந்த பிறகு அவருடைய விதியின் பிரகாரம்தான் உங்களுடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அது மாற்றப்பட்டு இன்று இந்த நல்ல நாளில் அந்த அற்புதமான இந்த திரு அண்ணாமலை அந்த கோபுரத்திலிருந்து ஒரு பக்தர், அவர்தான் அருணகிரிநாதர், தனக்கு வாழ்க்கையே வேண்டாம் என்று கீழே விழும்போது அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை முருகா. அவருடைய பிள்ளையை கூப்பிட்டார். முருகா என்று அழைக்கும்போது அவர் அந்த சரீரமானது ஒரு அற்புதமான ஒரு பாடலை பாடும் அளவிற்கு அந்த முருகர் அவரை தாங்கி பிடித்தார். இது புராணங்கள் இருக்கக்கூடிய விஷயம்தான். ஒரு விஷயம் எப்பவுமே இன்றைக்கு நாம் என்ன நினைக்கிறோம் என்பதை விட நல்லதையே நினைக்கணும். தெய்வம் நமக்கு கொடுத்த ஒரு அருட்பிரசாதம், நல்ல பாடம், நல்லதே நினைக்கும், நல் சிந்தனையில் இருக்க வேண்டும், நல்ல சொற்களை பேச வேண்டும், நல்லதையே செய்ய வேண்டும். எந்த ஒரு தவறான ஒரு வார்த்தைகளையோ அந்த தவறான வார்த்தைகளுக்கு அதுக்கு அடிபட்டு அதன் பிரகாரம் நாம் நடந்துவிட்டால் அந்த விஷயம் இந்த பூலோகத்தில் நாம் நமக்கு என்ன சாதிக்க வேண்டுமோ அதை சாதிக்க முடியாமல் பாதியிலே நின்றுவிட்டு இந்த சரீர உடலை விட்டு இந்த ஆத்மா சென்றடைகிறது. அப்படிப்பட்ட அந்த ஆத்மாவை நம் சரீரத்தில் வைத்து புனிதமாக பாதுகாக்க வேண்டியது இறைவன் கடமை அல்ல, அது நமதுடைய கடமை. அந்த பாடத்தை தான் நம்முடைய விதி என்று பகவான் ஒவ்வொருடைய பிறப்பிலும் எடுத்து வைத்து அனுப்பி வைக்கிறார். அந்த பாடத்தில் என்னென்ன இருக்கின்றது என்பதை நாம் தான் எழுதி படிக்க வேண்டும். அது வெறும் வெற்றிடமான ஒரு புத்தகம்தான். இனி என்னெல்லாம் நினைக்கிறையோ அந்த புத்தகத்தில் எழுதி மறுபடியும் மறுபடியும் அந்த எழுதின விஷயத்தை நீ கற்றுக்கொண்டால் அந்த கற்றுக்கொள்ளும் திறனுக்கு அளவிற்கு உன்னுடைய வாழ்வில் வசந்தம் வீசும் என்பதை மறந்துவிடக்கூடாது. எந்த ஒரு விஷயத்திலும் நமக்கு வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அந்த விஷயத்தை மகான்கள் மூலியமாக அந்த மௌனம் என்று சொல்லக்கூடிய அந்த மௌனத்தை அனுசரித்து நம்பிக்கை வைத்து கண்டிப்பாக நானும் இந்த உலகத்தில் ஒரு நல்ல மனிதனாக எல்லா வித சகல சௌபாக்கியத்துடன் வாழ்வேன், வாழக்கூடிய தகுதி எனக்கு இருக்கின்றது என்பதை நம்மை முடிவு செய்யும் அளவிற்கு இறைவன் அந்த புத்தியை எழுதிதான் அனுப்பித்து வைக்கிறார்.
சில விஷயங்கள் தொட்டால் சுடும் என்றால் கண்டிப்பாக நெருப்பு என்றால் சொன்னால் அது சுடாது. ஆனால் நெருப்பு என்றால் சுடும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அக்னி. அப்போ அந்த அக்னியை தொட்டுவிட்டு இந்த சரீரம் தாங்கவில்லை என்று துடிதுடிக்கும் போது பகவான் அதற்கும் மாற்று விஷயம் எழுதி வைத்து தான் இருக்கார். அந்த அக்னியால் சுடப்பட்ட உன்னுடைய சரீரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குது என்பதை பகவான் அறிந்துதான் அதற்கு ஒரு மருத்துவர் என்ற ஒரு மனிதனை படைத்து அந்த அக்னியில் வரக்கூடிய அந்த சேதத்தை அவர் மாற்றி அமைக்கிறார். இதை நான் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், எல்லோ விஷயத்திற்கும் மாற்று மருந்து இறைவன் வைத்துதான் இருக்கிறார். இந்த உலகத்தில் படைக்கும் போது எல்லா ஜீவராசிகளும் சேர்த்து தான் அதை வைத்து வைக்கிறார். அதை மறைமுகமாக உங்களுக்கு சொல்லி அதன்படி நடக்க வேண்டும் என்பதுதான். அதற்கு தான் அனுபவம் மிகுந்த மகான்களை தரிசனம் செய்யும் போது அந்த மகான்களுக்கு காற்றின் மூலமாக அந்த காற்றில் இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச பீஜ மந்திரத்தின் சக்தியின் காரணமாக ஓம் நம சிவாய சிவாய நமக என்று இன்றைய நாள் முழுவதும் அந்த நமச்சிவாயனை, இந்த உலகத்தை நமக்கு கொண்டு வந்த நமச்சிவாயனை நாம் விரதமிருந்து இன்று ஒரு நாள் அந்த விரதத்தின் மகிமையை அவருடைய அந்த அற்புதமான இந்த தீப திருநாளில் மாலை 6 மணிக்கு அந்த தீப திருநாள் ஏற்றப்படும். அப்படிப்பட்ட அந்த தீப திருநாளின் அந்த ஒளியை நாம் காணும்போது அந்த சந்திர ஒளியில் மருந்து கொடுக்கக்கூடிய அத்தனை சுக சௌபாக்கியங்களும் அந்த தீப ஒளியில் அந்த பௌர்ணமி நிலவில் நமக்கு பகவான் காட்சி அளிக்கிறார். வருடத்திற்கு ஒரு முறை வரும் இப்படிப்பட்ட இந்த பகவானின் காட்சியை நாம் இருக்கும் இடத்திலேயே நாம் அதை கண்டு ரசிக்கலாம். இறைவன் அந்த சந்திர பிரபையில் மறைந்து அந்த ஒளி தீபத்தை ஏற்றுக்கொண்டு எல்லோரும், எல்லா ஜீவராசிகளும், எல்லா மனித ஜீவராசிகளும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற அந்த வெளிச்சத்தை அன்றைய தினம் மக்களுக்காக அவர் படைத்த அந்த சரீர உடம்பிற்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் இந்த பிரபஞ்ச சக்தியை அவர் காட்டுகிறார். இந்த நல்ல நாளில் ஓம் கம் கணபதையே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா, ஓம் சௌம் சரவணபவ, ஓம் நம சிவாய சிவாய நமக. அம்பாளை ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் என்று வசிவசி வசமானாய நமக என்ற இந்த மந்திரத்தை எல்லா பீஜ மந்திரங்களையும் ஒன்றிணைத்து சிவபெருமானின் அருளால் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் கம் ரவிசங்கர சித்தர் வசிவசி வசமானாய நமக அப்படின்ற அந்த சித்தரின் கன்னியா ராசியில் புதன் ஆதிக்கத்தில் காயத்ரி தேவிக்கு அந்த காயத்ரியுடைய மந்திரத்திற்கு தகுந்தாற் போல இந்த உலகத்தில் அந்த பிரபஞ்சத்தில் ஏற்படுத்திய அந்த மகான், அந்த மகானின் அந்த வார்த்தைகள் ஓம் பூர் புவஸ்வக தத்ச விதிர் வரிரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோனக பிரசோதயாத். இப்படிப்பட்ட பீஜ மந்திரங்கள் எல்லாம் இந்த நல்ல நாளில், இந்த தீப திருநாளில் எல்லார் இல்லங்களிலும் இன்று காலை முதல் இரவு வரை அந்த தீப திருநாளில் உங்களால் முடிந்த தீபத்தை, அந்த தீபத்தை ஏற்றி வைத்து இந்த மந்திரங்களை உச்சாரணம் செய்யும்போது எம்பெருமான் சிவபெருமான் அருளாலும் உமையவள் அந்த பார்வதி தேவியின் அருளாலும் அவருடைய புத்திரர்கள் விநாயகப் பெருமானின் அருளாலும் அந்த எம்பெருமான் முருகனின் அருளாலும் உங்களுக்கு தேவையான அத்தனை சகல சௌபாக்கியங்களும் இன்று நீங்கள் செய்யும் இந்த அற்புதமான இந்த பீஜ மந்திரங்களின் ஒளிகள் அவரை சென்றடைந்து அதற்கு தகுந்தாற்போல் உங்கள் ஜென்மத்தில் உங்கள் தலைவிதியை மாற்றக்கூடிய நாள் இந்த நாள். இந்த நாளை தவற விடாமல் நாம் முழு மனதுடன் இன்று நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு நாள் இந்த பீஜ மந்திரத்தின் ஒளிதான் எல்லோருடைய வாழ்க்கையும் மாற்றி அமைக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது என்பதுதான் என்னுடைய நோக்கம். அப்படிப்பட்ட இந்த திருநாளில் எல்லோரும் எல்லா வளங்களும் பெற்று எல்லா செல்வங்களும் பெற்று எல்லா பொருளாதார கஷ்டங்களும் நீங்க பெற்று நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற அந்த தத்துவத்தின் அடிப்படையில் இன்னைய அற்புதமான இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைவரும் இந்த பீஜ மந்திரத்தை சொல்லி இன்றைய நாள் இனிய நாளாக இருக்க வேண்டும். இன்றைய நாள் திருமண நாள், பிறந்த நாள் மற்றும் என்னென்ன நாட்கள் இந்த நாட்டில் கொண்டாடுகிறாரோ அனைவருக்கும் அவருடைய அற்புதமான ஆசீர்வாதத்துடன் ஓம் ஸ்ரீ ஹ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் ரவிசங்கர சித்த வசி வசி வசமானாய நமக. ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம்.